Hello friends, welcome to Sarithavinu lifestyle. Friends, first நம்ம இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வந்து என்னென்னா, நம்ம வீடியோஸில் பொதுவாகவே யாரையும் பற்றி தப்பாக பேசுகிறதோ, யாரையும் பற்றி குத்தி பேசுகிறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம வீடியோஸை வந்து ஒரு பாசிட்டிவாக தான் கொண்டு போகிறோம். இதை பார்க்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை புது வியூவர்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வீடியோஸ் நம்ம கொண்டு போகிறோம். ஆனால் இதில் இதை சிலவங்க பார்த்துட்டு வீடியோஸில் திட்டாட்டாலும் நேரில் வந்து பார்த்தோன்னே திட்டுறாங்க. அது வந்து என்னென்னா, அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு பொருளும் யாருக்கும் சும்மா கொடுக்க மாட்டாங்க. ஒரு பொருள் வாங்கும்போது அதுக்கு தகுந்த காசை கொடுத்துட்டு தான் நமக்கு அந்த பொருள் கிடைக்கும். இப்போ ஒரு சொத்தாக இருக்கட்டும், வேறு ஒரு பெரிய பொருளாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஆதாயத்தை அவங்க வாங்கிட்டு தான் அதை வந்து நமக்கு தந்திருப்பாங்க. யாரும் யாருக்கும் எந்த பொருளும் சும்மா கொடுக்க மாட்டாங்க. அதாவது நம்ம சோசியல் மீடியாவில் பேசும்போது பார்த்திங்கன்னா, ஒரு ஆளை தாத்துற மாதிரி பேசாமல் அவங்கள வந்து நம்ம பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவோம். அதாவது இது நாங்கள் பண்ணனால தான் எங்களுக்கு இது கிடச்சிது, அதனால தான் அவங்க எங்களுக்கு இது தந்தாங்க, இல்லைன்னா தந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்கள தாழ்த்து பேசினோன்னா அவங்களுக்கு தாழ்மை வந்துடக்கூடாதுன்னே நம்ம அவங்கள வந்து ஒசத்தி பேசுகிறோம். ஆனால் அவங்க இந்த இதை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க, ஓ அது நம்ம சும்மா கொடுத்துட்டோமோ, அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த ஒரு பொருள் நாங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலுமே வந்து அதுக்கு தகுந்த பணத்தையோ அதுக்கு தகுந்த ஆதாயத்தை வாங்கிட்டு தான் நமக்கு அந்த பொருள் தந்திருப்பாங்க. சரியா? நம்ம வீடியோஸை பார்த்துட்டு சில நல்ல உள்ளம் படைச்சவங்க வந்து உங்கள் சொந்தக்கார பொண்ணு வீடியோ போடுறாளே நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி காட்டினாங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து பழையபடியும் பழையபடியும் உங்களோட கோபத்தை வந்து மேலே தூண்டிக்கிட்டே இருக்காதுங்க. சரியா? இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, எந்த ஒரு ஒரு காஸ்ட்லியான பொருளாக இருக்கட்டும், ஒரு நல்ல பொருளாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு சாப்பாடு கூட வச்சுக்கோங்க, ஒரு பிரியாணியாக இருக்கட்டும், எதுனாலும் அந்த காஸ்ட்லியான பொருள் நம்மக்கிட்ட தான் இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறது எப்படி அவகிட்ட இருக்கலாம் அப்படின்னு வந்து சிலர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அது வந்து என்னென்னா, என்ன பிரியாணி நான் தான் சாப்பிடணும், பழைய சோறு அவள் தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பொதுவானது. இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ நாள் தான் இருக்க போகிறோம்? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூவாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இருக்க யாராவது இருப்பாங்களா? இந்த ஜென்ரேஷன் எல்லாமே மாறி அப்போது இந்த உலகம் வந்து எப்படி இருக்கும்னே தெரியாது. நம்ம இருக்க நாள் வரைக்கும் யாருக்கும் எதுவும் பண்ணாமல் ஹாப்பியாக இருந்துட்டு நம்ம லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு, கவலைகள் எதுவும் மனசில் இருந்தாலும் அதை மேலே எழும்ப விடாமல் அந்த ஹாப்பினஸ்ஸை நம்ம முன்னாடி கொண்டு வந்து நம்ம வந்து வாழணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்குறோம். நான் எல்லாருமே அப்படி வாழ்ந்துட்டு இருந்துட்டு போயிடுவோமே. அதுக்கிடையில் ஒரு வஞ்சம், ஒரு பொறாமை, அந்த மாதிரிலாம் எதுக்கு இங்கே உள்ளே கொண்டு வரணும்? அதனால யாரும் யாருக்கு மேலேயும் பொறாமைப்படாமல் எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு தப்பாக நினைக்காதுங்க. நம்மளை தாக்கி பேசக்கூடிய ஒரு சிலவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தேன், அவ்வளோதான். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எடுத்த பூஜை விலாக் தான் இது கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்பப்போ எடுத்து வச்ச வீடியோஸை வந்து நமக்கு எடிட் பண்ணி போட டைம் இல்லாமல் வீடியோ போட முடியல. அதனால் இது வந்து மண்டே எடுத்துறது எடுத்தது சண்டே எடுத்தது எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய்.
இது வந்து பூஜை விலாக் வந்து ஃப்ரைடே உள்ளது.
நீ முத படி.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாமிக்கு முன்னாடி மந்திரம் படிச்சுட்ருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு போட்டி போடுவாங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் துணை.
மோகித் படிக்கும்போது தான் என் பொண்ணும் வந்து படிப்பாள். ஏன்னா அவள் வந்து தனியாக படிக்கும்போது தப்பு தப்பாக படிப்பாள் பார்த்துக்கோங்க. அவளை வந்து நம்ம வாட்ச் பண்ணுறோம் அப்படின்னா தப்பாக படிப்பாள்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் துணை.
நார்மலாக இருக்கும்போது கரெக்டாக படிப்பாள். இப்போ என் பையன் வந்து மந்திரம் படிச்சுட்ருக்கான்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் துணை.
ரோசி, நீ ஒரு கவி படி.
அருவாய் உருவாய் மருவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய்.
உருவாய். சவுண்டே வெளியே வரல பார்த்துக்கோங்க. இவளை தனியாக படிக்க சொன்னோன்னு அப்படியே உலர்த்தி விட்டுட்டு போன மாதிரி போயிட்டா. சரி, அடுத்த தடவை பார்த்துக்கலாம். தனியாக இருக்கும்போது கரெக்டாக படிப்பாள். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே மதியம் எடுத்த வீடியோ. சண்டே மதியம் நம்ம வீட்டில் லஞ்ச் என்ன அப்படின்னா, அன்னைக்கு சிக்கன் எதுவுமே எடுக்கலை. முரல் கருவாடு வச்சு தான் குழம்பு வச்சுருந்தேன். சோறு, அதுக்கப்புறம் முரல் கருவாட்டு குழம்பு, அப்புறம் முட்டை. இது அவ்வளோ தான் அன்னைக்கு மதிய சாப்பாடு பார்த்துக்கோங்க. இலையெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இலையில வச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye.